மாண்புமிகு கவர்னர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவி அவர்கள் திமுகவினுடைய ஊழல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். திமுக வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபைலை அவருக்கு அனுப்புறது, அதுக்கு வந்து அவர் ஒப்புதல் கொடுக்காதது, அதனால் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு க கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தின் கூட இணைந்து மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக பல்வேறு திட்டங்கள், இப்போ காசி தமிழ் சங்கமம், அதெல்லாம் மாண்புமிகு கவர்னர் அவர்கள் ஒருங்கிணைந்து அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் கூட அவர் தொடங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட வள்ளலார் நிகழ்ச்சியில் சிறப்பான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர் வந்து ஒரு மாண்புமிகு கவர்னர் அவர்கள் தமிழக அரசாங்கம் அவர்கள் மேலே ஒரு வன்மத்தை தான் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டி கொண்டிருக்கிறது.